சாணக்கியனின் முறையற்ற வார்த்தை பிரயோகம் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. யாழில் வீட்டிற்குள் இயங்கிய விபச்சார விடுதி, பெண்களுடன் சிக்கிய உரிமையாளர். கொழும்பில் சிக்கிய பெண் விசாரணையில் அம்பலமான பாரிய மோசடி கும்பல். யாழில் அதிஉயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து வீதி திறந்து வைப்பு. மஹிந்தவின் மனைவி மீது சிஐடியில் முறைப்பாடு. எந்த சட்டம் அனுமதி வழங்கியது? யாழ் வீதி திறப்பில் சுமந்திரனுக்கு சந்தேகம். கழிப்பறைக்கு முன் குழந்தை பிரசவித்த தாய் சிசு மரணம். யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தின் அதிஉயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த வீதியானது இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. அச்சுவேலியில் இருந்து பருத்தித்துறை கடற்கரை நோக்கி செல்கின்ற வீதியே இவ்வாறு முழுமையாக இன்று காலை 6 மணியளவில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பயணிகள் பேருந்து, பொதுமக்கள் என பலரும் மிகவும் மகிழ்ச்சியாக இந்த வீதியால் பயணிப்பதை அவதானிக்க முடிந்துள்ளது. அதிஉயர் பாதுகாப்பு வலயத்தின் அறிவித்தல். இந்த வீதியானது பலாலி அதிஉயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ள இராணுவ குடியிருப்பினூடாக செல்லும் வீதியாகும். இந்த வீதியினூடாக பயணிக்கும் அனைவரும் கீழ்காணும் அறிவுறுத்தல்களை பின்பற்றுதல் வேண்டும். வீதி திறக்கப்படும் நேரம் முற்பகல் 6 மணி தொடக்கம் பிற்பகல் 5 மணி வரை மாத்திரமே. வீதியினுள் பயணிக்கும் வாகனங்கள் இடையில் நிறுத்துதல், திருப்புவதால் தடை செய்யப்பட்டுள்ளது. வீதியில் பயணிக்கும் சந்தர்ப்பத்தில் வீதியின் இருபுறமும் புகைப்படம் எடுத்தல், ஒளிப்பதிவு செய்தல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த வீதியில் பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் தவிர்ந்த ஏனைய பாரவூர்திகள் பயணிக்க தடை. இந்த வீதியில் செல்லக்கூடிய வேகம் ஆகக்கூடியது 40 கிலோமீட்டர் மாத்திரமே. இந்த வீதியில் பயணிக்கும் சாரதிகள் மற்றும் அனைவரும் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆவணங்களை பயணத்தின் போது வைத்திருத்தல் அவசியமாகும். மேற்குறிப்பிட்ட அறிவுறுத்தல்களை மீறுதல் சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய குற்றமாகும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு 10 மாளிகாவத்தையில் சிசுவை பிரசவித்த நிலையில் தாயும் பிறந்த குழந்தையும் வீட்டின் கழிப்பறைக்கு முன்னால் சந்தேகத்திற்கிடமான முறையில் இறந்து கிடந்துள்ளனர் என மாளிகாவத்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் கொழும்பு 10 மாளிகாவத்தையில் வசிக்கும் 2 குழந்தைகளின் தாயார் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இறந்த பெண் வீட்டின் கழிப்பறைக்கு முன்னால் தரையில் முகம் குப்புற கிடந்ததாக கணவர் அளித்த வாக்குமூலத்தில் கூறப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அவளுடைய மைத்துனரிடமிருந்து செய்தி வந்ததும் அவர்கள் வீட்டிற்கு சென்று வீட்டை சோதித்தனர். அவளுடைய உடலிலும் தரையிலும் அதிக அளவு ரத்தம் இருப்பதை கண்டனர். இறந்த மனைவியின் வயிற்றில் இருந்த குழந்தை அந்த நேரத்தில் அவரது காலடியில் இருந்ததாகவும், குழந்தை தொப்புள் கொடியை வெட்டாமல் ஒரு துணியில் சுற்றப்பட்டிருந்ததாகவும், மனைவியும் குழந்தையும் முச்சக்கர வண்டியில் பொருளை பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் அவர்களை பரிசோதித்த பிறகு அங்குள்ள மருத்துவர்கள் இருவரும் இறந்துவிட்டதாக அறிவித்துள்ளனர். தாய் சிசு மரணங்கள் குறித்து விசாரணை தொடங்கியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் பலாலி வீதி 35 ஆண்டுகளுக்கு பின்னர் இன்று மக்கள் பாவனைக்கு திறந்துவிடப்பட்டுள்ள நிலையில் தேர்தல்கள் நெருங்கும் போதுதான் வீதிகளை திறப்பீர்களா என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் பலாலி வீதி திறந்துவிடப்பட்டுள்ளமை குறித்து தனது சமூக ஊடக பதிவில் அவர் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கட்டுப்பாடுகளுடன் பலாலி வீதி திறக்கப்பட்டதை வரவேற்கின்றோம். ஆனால் சட்டத்தின் ஆட்சியை ஏற்படுத்துவதாக வாக்குறுதி அளித்தவர்கள் கட்டுப்பாடுகளை விதிக்க முடியுமா? இந்த பகுதி உயர் பாதுகாப்பு வலயமாக சட்டப்பூர்வமாக வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்ட பகுதி இல்லை. மாலை 6 மணியிலிருந்து காலை 5 மணி வரை போக்குவரத்தை கட்டுப்படுத்துவதற்கு எந்த சட்டம் உங்களுக்கு அனுமதி வழங்கியது? ஏன் பாதசாரிகள் இந்த வீதியை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கவில்லை? அதனை விட முக்கியமான கேள்வி, தேர்தல்கள் நெருங்கும் போதுதான் வீதிகளை திறப்பீர்களா எனவும் சுமந்திரன் பதிவிட்டுள்ளார். கம்பகா பகுதியில் உள்ள ஒரு நிலத்தை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்ச சட்டவிரோதமாக பரிவர்த்தனை செய்தமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு துறையில் முறைப்பாடு அளித்துள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். சிரந்தி ராஜபக்ச குறித்த நிலத்தை வேறொருவருக்கு விற்றுவிட்டு பின்னர் அது ஒரு பௌத்த மையத்திற்கு நன்கொடையாக வழங்கியதாக மஹிந்த ஜெயசிங்க நாடாளுமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். பௌத்த விகாரைக்கு சொந்தமானதாக கூறப்படும் இந்த காணியின் காணி உரிமைகளை ஆய்வு செய்த போது அந்த காணி சிரந்தி ராஜபக்சவிற்கு சொந்தமானது எனவும் அவர் அதை 2012 பிப்ரவரி 5ஆம் திகதியன்று கம்பகா மானல்லவத்தவில் உள்ள நாகானந்த பௌத்த மையத்திற்கு மாற்றியமைத்தமை தெரியவந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இது பௌத்த மையத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிலையில் 2023 அக்டோபர் 10ஆம் திகதி தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கு விற்கப்பட்டதாகவும் அந்த நிலத்தில் உள்ள கட்டடத்திற்கான மின்சார கட்டணத்தை ஒரு மதகுரு செலுத்தியதாகவும் அமைச்சர் விளக்கம் அளித்துள்ளார். இந்நிலையில் இந்த மோசடி குறித்து விசாரணை நடாத்த கோரி குற்றப்புலனாய்வு துறையில் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆற்றிய உரையில் சபைக்கு பொருத்தமற்ற வார்த்தைகள் பிரயோகிக்கப்பட்டுள்ளன என்றும் ஆகவே அது குறித்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஆளுமை தரப்பின் அமைச்சர் நலிந்த ஜெயதிச பிரதி சபாநாயகரிடம் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போது ரா சாணக்கியன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவும் அடிப்படை பிரச்சினைகள், மாகாண சபை தேர்தல், புதிய அரசமைப்பு உருவாக்கம் குறித்து பிரதமரிடம் கேள்விகளை முன்வைத்திருந்தார். இதற்கு பதிலளித்ததன் பின்னர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய சக நாடாளுமன்ற உறுப்பினர் பயன்படுத்திய வார்த்தை பிரயோகம் மற்றும் மொழிநடை சபைக்கு பொருத்தமற்றவையாக உள்ளன. இவ்வாறான செயற்பாடுகளுக்கு இடமளிக்காதீர்கள் என்று சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலியிடம் வலியுறுத்தியிருந்தார். இதனைத் தொடர்ந்து எழுந்து உரையாற்றிய அமைச்சர் நலிந்த ஜெயதிச பிரதமரிடம் கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் நாடாளுமன்றத்திற்கு பொருத்தமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். இதனை சபாநாயகரின் கவனத்திற்கு கொண்டு சென்று முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகளுக்கு இடமளித்தால் நாடாளுமன்றத்தின் கௌரவம் மலினப்படுத்தப்படும். ஆகவே இந்த விடயம் குறித்து அவதானம் செலுத்துங்கள் என்று சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகரிடம் வலியுறுத்தியிருந்தார். இந்த விடயத்தை சபாநாயகரின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு பொரலஸ்கமுவில் உள்ள மசாஜ் நிலையம் ஒன்றில் தங்கியிருந்த போது கைது செய்யப்பட்ட பெண் தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த பெண்ணிடம் இருந்து போலி அடையாள அட்டைகள் உள்ளிட்ட பல ஆவணங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் நடாத்தப்பட்ட விசாரணைகளில் வெலிகடையில் உள்ள ஒரு ஆடம்பரமான 4 மாடி வீட்டின் உரிமையாளர் மற்றொரு நபருடன் இணைந்து மேற்கொண்டு வந்த போலி அடையாள அட்டைகள் உள்ளிட்ட ஆவண தயாரிப்பு மோசடி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 2 சந்தேக நபர்களுடன் கணனி, அச்சுப்பொறி, லேமினேட்டிங் இயந்திரம், போலி தேசிய அடையாள அட்டைகள், போலி வருமான அனுமதி பத்திரங்கள், வெளிநாட்டு விசாக்களின் பிரதிகள், கல்விச் சான்றிதழ்கள், வெளிநாட்டு பாடநெறி சான்றிதழ்கள் மற்றும் பல்வேறு போலி சான்றிதழ்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. நுகேகொட பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி தலைமை பரிசோதகர் சமிந்த குலசிங்க தலைமையிலான குழுவினர் பொரலஸ்கமுவ பகுதியில் உள்ள ஒரு மசாஜ் நிலையத்தை சோதனை செய்து 2 தேசிய அடையாள அட்டைகளை வைத்திருந்ததாக சந்தேகப்படும் ஒரு பெண்ணை கைது செய்தார். விசாரணையின் போது அடையாள அட்டைகளில் ஒன்று போலியானது என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபரிடம் விசாரித்த போது இந்த மோசடியின் முக்கியஸ்தர் தொடர்பில் தகவல் வெளியிடப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாவற்குழி பகுதியில் விபச்சாரம் நடைபெறுவதாக சந்தேகப்பட்ட வீடொன்று போலீசாரால் முற்றுகையிடப்பட்டதுடன் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாவற்குழி புகையிரத நிலையத்திற்கு அருகாமையில் சந்தேகத்திடமான வகையில் வீட்டில் இயங்கி வந்த விபச்சார விடுதியே இன்று யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் முற்றுகையிடப்பட்டுள்ளது. இதன்போது 68 வயதான வீட்டின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டதுடன் அளவெட்டி, குருநகர், கொடிகாமம் போன்ற பிரதேசங்களைச் சேர்ந்த 40, 42, 53 வயதுடைய 3 பெண்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான நால்வரையும் சாவகச்சேரி போலீசார் ஊடாக சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.